வருகிற 28/2/19 வியாழக்கிழமை மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் ஐவர் போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம். ஐவர் பட்டினி போராட்டம் என்ற கையில் எடுத்து எங்களுக்கு உண்ணாவிரதம் பட்டினி போராட்டம் உடன்பாடு இல்லாததும் கூட மக்களுடைய கவனத்தை ஈர்க்கத்தக்க வகையில் ஐவர் தியாகத்துக்கு தயாராக இருக்கின்றோம். இந்த பெயர் சூட்டும் வரை, இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் பட்டினி போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த பட்டினி போராட்ட ஐவர்களை முதல் களமிறக்கிறது தேவர் தேசிய பக்த முன்னணி. முதல் கட்டமாக பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவராக இருக்கின்ற அடியேனும் தேவர் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் அன்புக்குரிய சகோதரர் திருமாலண்டி அவர்களும், மூவேந்திர அகில இந்திய மூவேந்தர் முன்னேற்ற கழக தலைவர் பொறுப்பாளர் மரியாதைக்குரிய செந்தூர் பாண்டியன் அவர்களும், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய பொறுப்பாளர் கருணன் அவர்களும், ஜோதி முத்துராமலிங்க தலைவர் இருக்கின்ற பசும்பொன் தேவர் கழகத்துடைய பொறுப்பாளர் அர்ஜுன் அவர்களும் 5 பேர்கள் களத்தில் இருந்திருக்கின்றோம். காரணம், 40 ஆண்டு காலமான போராட்டங்களை கையில் எடுத்து இந்த கேரளா அரசுகளை கேட்க வைக்க வேண்டும் என்று எங்கள் நோக்கம். மிக படு வேதனையான விஷயம் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை அரசியல் கட்சிகளும் பசும்பொன் தேவர் பெயரை மதுரை விமானத்துக்கு வைக்க வேண்டும் என்று பல முறை கூறியிருக்கிறது, பல முறை சூட்டுவோம் என்று உறுதியெடுத்திருக்கிறது. மத்தியிலான காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, திமுக உட்பட அனைத்து கட்சிகளும். ஆனால் ஏதோ ஒரு தீய ஜாதிய சக்திகள் போட்டியாக இந்த பெயரை வைக்கக்கூடாது என்று சொல்லுகின்ற காரணத்தினாலே ஒரு சமூகத்தில் இருக்கின்ற ஒரு சில தேச விரோத சக்திகளை பேச்சுக்களை கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு பயந்து கொண்டு தென்பாண்டி மண்டலத்தின் தீவகமாக இருக்கின்ற தேவருடைய பெயரை வைப்பதற்கு இருக்கின்ற அரசியல் கட்சிகள் தயங்குகிறது. வெக்கப்படக்கூடிய செயல், வேதனைப்பட செயல். இது தேவரை அவமதிக்கின்ற செயல் அல்ல, இந்த தேசத்தை அவமதிக்கின்ற செயல். தேவரின் பெயரை மதுரை விமான நிலையத்துக்கு வைத்தால் இந்த நாடு பெருமையடையும். காரணம், அவர் ஆற்றிய தியாகம், அவர் ஆற்றிய பங்கு தமிழகத்தில் தலை சிறந்த சுதந்திர போராட்டத்தின் சுத்தவீரன் என்று உலகால் ஒத்துக் கொள்ளப்பட்டவர். அப்படி ஒரு தலைவரை ஜாதிய வட்டத்துக்குள் குறுக்கி அந்த ஜாதியை சொல்லி அவமானப்படுத்த என்பது எங்களை போன்ற தேசபக்தர்களுக்கு நெஞ்செல்லா துயரத்தையும் நெஞ்செல்லா சோகத்தையும் ஏற்படுத்துகிறது. ஆகவேதான் தெய்வீக திருமகன் தேவருடைய திருப்பெயரை சொல்லாமல் தமிழ்நாட்டில் எவனும் அரசியல் செய்ய முடியாத என்ற நிலை மாறி என்று ஓட்டுக்கு பணம் கொடுத்து அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றலாம் என்று நினைத்துக் கொண்டு தேவருடைய புகழையும் தேவர் தொண்டர்களையும் அலட்சியப்படுத்துகின்ற வாங்கு தமிழக அரசு மத்தியில் இருக்கிறது. அதற்கு சவுக்கடி கொடுக்க வைக்கத்தான் உயிர் இழப்பதற்கு உயிரை தவிர ஒன்றுமே இல்லை என்பதை இறுதியாக வைத்து தெய்வீக திருமகன் தேவருடைய புகழை காக்க எங்களுக்கு தகுதியில்லை என்று சொன்னால் இந்த நாட்டிலே இந்த உலகத்திலே வாழ்வது அவமானம் என்பதை ஏற்றுக்கொண்டு இறுதி யுத்தமாக இறுதி போராக வருகின்ற 28ஆம் தேதி திருமங்கலத்திலே களம் அமைக்கின்றோம். வாழ்வா சாவா என்ற யுத்தம். இத்தனை போராட்டத்துக்கு மத்தியிலும் இந்த அரசுகள் அமைதியாக இருக்குமேயானால் பின்னால் ஒரு பெரிய பூகம்பத்தை, பெரும் விளைவுகளை சந்திக்க இருக்கிறது என்பதை 28ஆம் தேதி நாட்டு மக்கள் உணர்வார்கள் என்பதை தேவர் மீடியாவுக்கு சொல்லி, எப்படி மதுரை பந்துக்கு வந்தீர்களோ எப்படி அதே போல வீரம் செறிந்த மக்கள், தெய்வீக திருமணம் ஏற்றுக்கொண்ட மக்கள், நேதாஜி தலைவராக ஏற்றுக்கொண்ட மக்கள், மூக்கையா தேவரை மானங்காத்த மருதுபாண்டி ஏற்றுக்கொண்ட மக்கள், மானத்திற்காக நெஞ்சை பிளந்த மக்கள், தன்மானம் காத்திட, தேவரின் திருப்புகழை காத்திட திருமங்கலத்திற்கு வர வேண்டும். நீங்கள் அங்கே வந்திருந்து எங்களுடைய பட்டினி போராட்டத்தை வயதானவர்கள் ஆசீர்வாதம் செய்யுங்கள், இளைஞர்கள் உற்சாகப்படுத்துங்கள், தாய்மார்கள் எங்களுக்கு ஆதரவாக நில்லுங்கள் என்று தேவர் வீடியோக்கள் மூலம் சொல்வதோடு, வருகின்ற 28ஆம் தேதிக்குள் அரசு முடிவு எடுக்கவில்லை என்றால் அதற்கு பின்னால் பல்வேறு போராட்டங்களை அரசும் தமிழக அரசியல் கட்சிகளும் சந்திக்க நேரிடும் என தேவர் மீடியாக்கள் மூலமாக கடுமையாக எச்சரிக்கையை பதிவு செய்கிறேன். களத்தில் 28ஆம் தேதி சந்திப்போம். வாருங்கள், வாருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.